அதனால ஒரு தனிமையை தேடி ஒரு இடத்துக்கு வந்தேன். அதை ஒருத்தனுக்கு பேச, வா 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 வா, ஏன் ஹோட்டல்ல தங்கியிருக்க, வா வா வா, ஐயா லூசு லூசு, இதையடா ஒரு ப்ராப்ளமா பேசுவானுங்க. அப்படி என் குடும்பம் தான்டா வந்திருந்தது, நீ அனுப்புன யாருமே அங்கே வரல, சேர்க்க மாட்டேன் நான். ஏன்னா வயசு எண்பது பிரதர், வயசு எண்பதுல நான் போய் யாரை சேர்த்துக்க போறேன்? அருமை சகோதரர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற என்னுடைய அன்பு நெஞ்சங்களே, வணக்கம். நான் ஒவ்வொரு மேடையிலையும் ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்கிறத ஒரு ரெண்டு மாசமா வச்சிட்ருக்கேன். ஏன் அதை தனியாக செய்யலைன்னா, ஒரு சின்ன பண்ணுறதே ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் இல்லை அஞ்சாயிரம், அதுக்கு ஒரு நான் விழா மேடை அமைச்சு அதுக்கு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி இந்தாங்க ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபான்னு கொடுத்து ஒரு லட்ச ரூபா வீணாக போகிறத விட விழா நடத்தி அதை இருக்கிற ஏழைங்களுக்கு கொடுத்தா அவங்க வீடு ஏதோ படிப்புக்கு ஏதோ பயன்படும். அதனால் இப்படிப்பட்ட என் தயாரிப்பாளர், என் சகோதரர், என் மேடை, நான் தயாரிப்பாளர். ஆகவே இந்த மேடையை பயன்படுத்தி அவங்க ஒரு அஞ்சு ரூபா எனக்கு உதவியாக கொடுக்குறாங்க. அதையும் சேர்த்து இன்றைக்கி பதினஞ்சாயிரம் ரூபா டைரக்டர் உள்ள ஒரு அருமையான தம்பி, அந்த தம்பியை நம்பி என்ன வேலை ஒன்றா கொடுக்கலாம், செல்லுமணிக்கு துணையாக இருப்பேன். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால் செல்லுமணி எனக்கு ஃபோன் போட்டு, அண்ணே ஒரு ரெண்டு டைரக்டர் பிள்ளைங்க படிக்க பணம் கொடுங்கன்னு. நான் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் டூ இயர்ஸை கொடுத்தேன். இந்த இயர் எனக்கு ரொம்ப கஷ்டம், உடல் நலம் சரியில்லாதால, அதனால் கொஞ்சம் போன வருஷம் கொடுக்க முடியல. இப்போ அந்த தம்பியை நம்பி நம்பி இல்லையம்மா பாப்பா மேலே விழுந்தவனை எழுந்து நிற்க வேண்டும், மலை போல் நிற்க வேண்டும். மனிதன் என்றால் அவன்தான். எவனுக்கும் அடிமையாகி யாரையும் கெஞ்சக்கூடாது, யாருக்கும் அஞ்சக்கூடாது. அவன்தான் மனிதன், மலை. ஆக அந்த தத்துவத்தின் அடிப்படையிலே தான் என் தாயும் தந்தையும் கொடுத்த வரம் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் நல்லது மட்டுமே செய்து கொண்டிருக்கிறேன். சின்ன சின்னது என் வசதிக்கேற்ற போல. நான் அந்த சினிமாவில் மட்டும் நான் ஒரு வாத்தியாராக இருந்து ஸ்கூல் டீச்சராக பதினெட்டு வருஷம் கார்பரேஷன் ஸ்கூல் டீச்சர், அதில் உழைச்சி வேலை பார்த்து முதல் சம்பளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் டீச்சராக சேர்றேன். நூற்றி ஒன்பது ரூபா தான் செகண்டரி கிரேட் டீச்சருக்கு சம்பளம். அப்போ என் வீடு தகர வீடு தான், ஓலை வீட்டை எங்கள் அம்மா தகர வீடை காட்டினாங்க. அதுலேருந்து உழைத்து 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 ஒரு வீடு கட்டி சொந்த வீட்டில் வாழறேன். என் பேரரசு கூட சொன்னார், ஹோட்டலில் நிற்க வேணாம், நீ இருக்க வேண்டாம், பிரசாத் தேவாவிலே ஒரு ரூம் எடுத்துருங்க. அதை கூட கதை கட்டி சொல்லுவானுங்க.
மனசு அப்படி குரங்கு மனசு, அது என்ன வேணா பேசும். ஆகவே நான் செய்கிற நல்ல காரியம், ஆடியோ ஃபங்க்ஷன் போட்டால் சின்ன ப்ரொடியூசர் இருந்தால் மூவாயிரம் ரூபா எனக்கு கொடுங்க, கொஞ்சம் வசதியானா ஐயாயிரம் கொடுங்க. அங்கேயே இந்த காய்கறி விற்கிறவங்க, துப்புரவு தொழிலாளி, இல்லை சினிமாவிலே கஷ்டப்படுற தொழிலாளர்கள், அவங்க பிள்ளைங்களை கூப்பிட்டு அப்படியே கொடுத்துருவோம். இதுக்குன்னு ஒரு தனி விழா வச்சு நான் ஒரு லட்சம் அதுக்கு செலவு பண்ணி இருபத்தஞ்சாயிரம் இந்த ஏழைகளுக்கு கொடுக்கறது எனக்கு பெரிய விழாவாக தெரியல. ஆக ஏன் இப்படி கொடுக்குற? ஆமாம் கொடுப்பேன். நாலு பேர் நான் இதனால் எனக்கு புகழ் வருதுன்னு நினைச்சா புகழ் வரல, இது புண்ணியம் வருது. என் ப்ரொடியூசருக்கும் சேர்த்து புண்ணியம் வருது. அது புகழ் காண அப்படி ஒன்று பொறாம இருந்தால் நீயே செய்யு, நீயே நல்லது பண்ணி பேர் வாங்கு என்ற தூண்டுகோலுக்காக தான் இப்படி எல்லாரும் எதிரிலையும் செய்கிறேன். ஆகவே என் தொண்டு தொடரும். இன்னும் மூணு வருஷமா நாலு வருஷமா இருக்க போறேன். அதுக்குள்ள இன்னும் நிறைவா நான் வட்டிக்கு விடுறேன்னு சொல்றாங்களே, எல்லார்கிட்டையும் சொன்னேன், நான் வட்டியை வந்து நலம் ஏழைகளுக்கு கொடுக்க தான் விடுறேன், என் பிள்ளைகளுக்கு சத்தியமா கொடுக்க மாட்டேன். ஆக வட்டி கொடுப்பதே நான் எனக்கு வாங்கினவன் யாருமே வட்டி கொடுக்கறது இல்லை, நான் யாருக்கு கொடுப்பேன்? அசலம் கொடு. அவருக்கு லிஸ்ட் தெரியும், யார் யார் கொடுக்கலன்னு என் தம்பிக்கு தெரியும். ஆக இந்த விழா சிறப்பு வாய்ந்த விழா, அற்புதமான விழா. கன்னித்தீவு அருமை சகோதரர் பாலு, சுந்தர் பாலு, அவர் ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர். இந்த படத்தை பிரமாதமாக ஒரு ஒரு நான்கு பெண்களை வைத்து அற்புதமாக பண்ணியிருக்கார். சிறு முதலீட்டு படம். அவர் ஒரு டேட் சொன்னார், தியாகராஜன் தம்பி சுரேஷ், இத்தனை நாள்ல எடுத்தா நான் வெளியே சொல்லக்கூடாது பிஸ்னஸ்க்காக. அவ்வளோ அற்புதமான, ஏறக்குறைய ராமநாராயணா ரா ராமநாராயணன் ஒரு கிங் இருந்தார், சிறு முதலீட்டு பட தயாரிப்பாளர். இருபத்தெட்டு நாள்ல தான் படம் எடுப்பார். அது நூறு நாள் ஓடின படங்கள் அறுபதுக்கு மேல், நூத்தி எண்பது நாள் படம் எடுத்து இருபது நாள் கூட ஓட மாட்டேங்குது. ரெண்டாயிரம் ரெண்டு இருநூத்தி ஐம்பது ரூபா இருநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்றாங்க. அதில் பார்த்தா சம்பளம் பூரா யாருக்கோ போயிடுது. தயாரிப்பு செலவுக்கு கொஞ்சம் தான், கதைக்காக செலவழிப்பது மிக குறைவு. அதை விட்டுட்டு யாரெல்லாம் கதைக்காக தேவையை பண்ணணும், செலவு பண்ணணும், தேவை வெட்டி போடக்கூடாது. வெட்டி முடி பட்டினா கூட வளர்ந்தோம். என் பணம் முதலீடு போட்ட பணம் வளரவில்லை, காணவில்லை. என் ப்ரொடியூசர்ஸ், இந்த தம்பியுடைய இதெல்லாம் பார்க்குறேன், ஃபைனான்சியர் மகேந்தர், அப்புறம் நம்ம தம்பி அப்பா பேர் என்ன, Sanjay Lalwani. சின்ன ப்ரொடியூசர்லாம் கொஞ்சம் தைரியமாக பணம் கொடுக்குறோம். நானும் அப்படி தான் சின்ன ப்ரொடியூசர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் தான் கடைசியில் அவஸ்தைப்படுறோம். சஞ்சய் லால்வானி எங்கே அடிக்கிறாங்க தெரியுமா? முதல்ல யார் யாருக்கோ பணத்தை கொடுத்துட்றாங்க, அப்புறம் அவங்க கொஞ்சம் ஒதுக்குறாங்க. சிலரை தான் சொல்கிறேன், சிலரை தான் சொல்கிறேன். அவங்க கொஞ்சம் வாங்கும் போதே, வட்டிக்கு வாங்கும் போதே டுவெண்ட்டி பர்சன்ட் எடுத்து போய் வீட்டில் வச்சிடுறாங்க. அந்த ஒரு வருஷம் குடும்பம் நடக்கணும்னு தப்பு இல்லை. ஆனால் பர்சனல் ரிலீஸின் போது இந்த ஃபைனான்சியல் தலையெல்லாம் அடிக்கிறாங்க பொட்டுன்னு. இல்லை இருபத்தஞ்சு சதவீதம் குறைச்சிக்கின்றாங்க. பாவம், எதையுமே நம்ம ஒரு பேப்பர் நம்பி கொடுக்குறோம், ஒரே ஒரு பேப்பர் நம்பி கொடுக்குறோம். மற்றவங்கெல்லாம் படத்தை நம்பியிருக்காங்க. ஒன்லி முகத்தை வைத்து நடிப்பவர்கள் முதல்ல பணம் வாங்கிடுறாங்க. திறமை வைத்து செயல்படுபவர்களும் பணம் வாங்கிடுறாங்க. யாரெல்லாம் முதலீடு போடுகிறார்களோ, ப்ரொடியூசர் அண்ட் விநியோகஸ்தர், அவங்க தான் இங்கே சினிமாவில் பாதிக்கப்பட்டு இந்த பத்து வருஷத்துல படம் எடுத்த யாருமே இப்போ இல்லை. என் தம்பி சுரேஷ் விசித்திரன் ஒரு படம் பார்த்தேன், வந்து பார்க்க சொன்ன நல்ல அருமையான படம். ஒரு குணச்சித்திர நடிகரை தாண்டிட்டார். ஒரு நல்ல நடிகர் இன்னைக்கு இருக்கிறார் என்பதை நான் அந்த படத்தில் பார்த்தேன். எங்கள் தியாகராஜன் அவர் வில்லனா இருந்து வந்து ஹீரோ ஆகி ப்ரொடியூசர் ஆகி தன் மகனை ஒரு பெரிய அழகன், ஆண் அழகன், அவரை உருவாக்கி நல்ல பேரெல்லாம் எடுத்து என்னைக்கு படத்தை விடல அவர். இன்னைக்கு படம் எடுத்துக்கிற tamil cinema விடவே இல்லை. என்ன கஷ்டம் வந்தாலும் சினிமா விடுறதில்லை, அதுல அதில் வளர்ந்தோம் என்பதாலே. ஆகவே அருமை தோழர்களே, என்கிட்ட டைரக்டர் வந்தார், அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் குமரேசனும் வந்தாங்க. தம்பி அந்த ஹோட்டலுக்கு தானே வந்தீங்க, பாம்க்ரோ, என்ன சொல்லிடுறேன், வேற யாரும் வரல, ஆண்கள் தான் வந்தாங்க. ஏன்னா வர்றது வந்து எங்கள் மக வரும், என் மக வரும், என் ஒன்றும் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அதனால வீட்டில் இருக்குது, வண்ணாரப்பேட்டை தான். எனக்கு ஒன்றும் இல்லை, அது ஒரு கேள்வி பறந்து தப்பாக ஒருத்தன் பேசுனதால இந்த விளக்க வேண்டியிருக்கு. என் தம்பி வேற பேரு வேற சொல்லிட்டார். உடல் நலம் சரியில்லாம போச்சு ஒரு வருஷமா. இந்த சவுண்ட் அலர்ஜி மாதிரி வெளி சத்தம் வந்தால் தூக்கம் கெட்டு போச்சு. அதனால ஒரு தனிமையை தேடி ஒரு இடத்துக்கு வந்தேன். அதை ஒருத்தனுக்கு பேச, வா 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 வா, ஏன் ஹோட்டலில் தங்கியிருக்க, வா வா வா. ஐயா லூசு லூசு, இதையடா ஒரு ப்ராப்ளமாக பேசுவானுங்க. ஏன் பணத்தில் பண்ணுறேன், என் பிள்ளைங்க நைட்டில் வந்து டே பூரா என் எல்கேஜி டைரக்டர் கேஆர் பிரபு என் முதல் மகன், அவன் வந்து நாள் பூரா இருப்பான். அடுத்த மகன் இன்னொரு நாள் இருப்பான், ரெண்டு பேரனுங்க இன்னொரு நாள் இருப்பாங்க. அப்படி என் குடும்பம் தான்டா வந்திருந்தது, நீ அனுப்புன யாருமே அங்கே வரல, சேர்க்க மாட்டேன் நான். ஏன்னா வயசு எண்பது பிரதர், வயசு எண்பதுல நான் போய் யாரை சேர்த்துக்க போறேன்? அதனால தப்பா பேச, தாய் குலத்தை தப்பா பேசாதீங்க.
தெய்வத்திற்கு சமமானவர்கள் நம் தாய்க்குலம். அவங்க நடிகையா இருக்கட்டும், அல்லது ஆபீஸ்ல வேலை செய்யட்டும், இல்லை குடும்பத்தில் இருக்கட்டும், என் தாய்மார்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள குடும்பங்களை காத்து குத்து விளக்காக ஒளி தந்து கொண்டிருப்பவர்கள் என் தாய்மார்கள் தான். இன்னைக்கு குடியை திறந்தபடி ஆண்கள் நாற்பது சதவீதம் கெட்டு குட்டிச்சவரா போயிட்டாங்க. பிள்ளைங்களை பாக்குறது இல்ல, குடும்பத்தை பாக்குறது இல்ல, வேலை செய்து கொண்டாடுற பணத்தை கொண்டு போய் பிராந்தி கடையில கொடுத்துட்டு வந்துடுறாங்க. என் தாய் சித்தால் வேலை செய்து காய்கறி வித்து, நான் இது வரைக்கும் ஒரு பதிமூணு தாய்மார்களுக்கு பணம் கொடுத்துருக்கேன். ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் தான் கொடுத்துருக்கேன். வந்த பணத்தை அப்படியே கொடுத்துட்டேன். குழந்தைங்க படிக்க, ட்ரெஸ் எடுக்க, இல்லை காய்கறி வாங்கி வியாபாரம். சார் ஒரு அம்மா சொல்றாங்க, காலையில ஆயிரம் ரூபாய் கடன் கொடுத்தா நூறு ரூபாய் எடுத்துக்கிறாங்க வட்டி. மாலையில ஏழு மணிக்கு அந்த ஆயிரம் ரூபாய் திருப்பி தரணுமா? ஒரு நாளைக்கு ஆயிரத்துக்கு நூறு ரூபாய் வட்டி கொடுக்குற அக்கிரமக்காரன் இந்த நாட்டில் இருக்காங்க. இப்ப அந்த ஐம்பது ஏழு பேருக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுத்தா அப்பா புண்ணியவன் நல்லா இரு அம்மா. எனக்கு கொடுத்தவங்க அந்த YouTube la பேசுறேன், அவங்க மூணு ரூபா அஞ்சு ரூபா கொடுக்குறாங்க, அந்த பணம் தாம்மா இது, அவங்களும் சேர்த்து இந்த புண்ணியம் கிடைக்கட்டும்னு சொன்னேன். ஆகவே எல்லோரும் தர்மம் செய்யுங்கள். பத்தாயிரம் ரூபா இருந்தா ஒரு ஐநூறு ரூபா கொடுங்க, ஏழை கொடுங்க. அதை நம் நம்ம நம்ம புகழுக்காக அல்ல, நம் புண்ணியத்துக்காக. யார் ஒருவரும் நம்மளாம் எதுக்கு சார் சொத்து சேர்க்கிறோம்? பிள்ளைகளுக்கு தானே. நம்ம பாவம் பண்ண யாருக்கு சார் சொந்தம்? அந்த பிள்ளைக்கு தானே செய்யறோம். ஆக பாவம் செய்யாதீர்கள். புண்ணியம் பண்ணலன்னா பரவாயில்ல சார், பாவம் மட்டும் செஞ்சிடாதீங்க. பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கலாம்னு பரவாயில்ல சார், பாவத்தை சேர்த்து வச்சுட்டு போகாதீங்கன்னு பொதுவா சொல்றேன், எல்லாரையும் சொல்றேன், மனித குலத்துக்கு சொல்றேன், நான் பிரிச்சு யாரையுமே சொல்ல. இது என் தத்துவம், நான் வாழ்கிற விதம். ஆகவே இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பம் எனக்கு இருந்ததால ஒரு ஒரு உதவி செய்கிற ஒரு நிலையும், அடுத்து ஒரு நல்ல விஷயங்களை சொன்னேன்னு நினைக்கிறேன். எல்லா சகோதரர்களும் எல்லோரும் வாழ வேண்டும். நல்லதை நினைப்போம், நல்லதை பேசுவோம், நல்லதை செய்வோம். என்றும் எங்கள் தியாகராஜன் போல இளமை என்றும் இருக்கும். நல்லதை நினைச்சு நல்லதை பேசி நல்லதை மட்டும் செஞ்சு பாருங்க. உள்ளத்தை களங்கப்படுத்தாதீர்கள். விவேகானந்தர் சொல்லுவார், உன் உள்ளம் கூட்டு மனம் என்பது குப்பை தொட்டி அல்ல. அது சூது, பொறாமை, வஞ்சகம் என்கிற குப்பைகளை உள்ளே மனதுக்குள்ளே போடாதே. சுத்தமாக இரு, சொர்க்கம் கிடைக்கும். ஆகவே அதைத்தான் நான் படித்து விட்டு வள்ளுவன் குறள் பத்து குறள் தான் சார் எனக்கு, ஐம்பது குறள் தெரியுமா, நான் பத்து குறள் வழி நடக்கிறேன் என்பதை சொல்லி, கன்னித்தீவு ஒரு அற்புதமான டைட்டில். கன்னிகளை, இளம் பிள்ளைகளை, பெண்களை சில அரக்கர்கள் காவு வாங்கி கொண்டிருக்கிறார்கள்.
பாலியல் பலாத்காரம் என்கிற கொடுமையான ஒரு வார்த்தை, அதற்கு குடிதான் காரணம். நல்ல மனதோடு இருப்பவன் எவனும் அந்த கொடூரமான காரியத்தில் ஈடுபட மாட்டான். குடித்து விட்ட பிறகு அவன் மிருகம் மிருகமாகும் போது அஞ்சு வயது குழந்தையா பதிமூணு வயது குழந்தையா பார்க்க முடியவில்லை. தவறுகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்தியா எங்கும் இந்தியா எங்கும் நடக்கிறது. தமிழகத்தை மட்டும் நான் சொல்ல விரும்பவில்லை, தமிழகத்திலும் நடைபெறுகிறது. இது நடக்கக்கூடாது. இனி கவி கன்னிகள்லாம் ஒன்று சேர்ந்து அவர்களை காவு வாங்க வேண்டும், சாகடிக்க வேண்டும். இதற்கு கோர்ட்டு தீர்ப்பு என்று இருப்பது அவ்வளவு சரியாக தெரியவில்லை, தப்பித்து விடுகிறார்கள். என் குழந்தை, என் பேத்தி, என் மகள், அந்த குழந்தைக்கு இவ்வளவு ஒரு பாதிப்பா? அந்த என்ன பாவம் செய்தது? ஆகவே இந்த கன்னித்தீவு நான்கு பெண்கள் சேர்ந்து சில தீயவர்களை அழிக்கிற கதையாகத்தான் இருக்கும் என்று கருதுகிறேன். ஆனால் இந்த நான்கு கன்னிகளையும் சேர்த்து வைத்து டைரக்டர் என்ன பாடுபட்டாரோ, எப்படி சேர்த்து ஷூட்டிங் நடத்தினாரோ. ஆந்திராவில் கூட ட்ரிபிள் ஆர்ல ரெண்டு ஹீரோ ஒன்னா சேர்ந்து நடிச்சிட்டான். பெரிய பெரிய ஹீரோ ராம் சரணும் அந்த தம்பி இன்னொரு தம்பி. ஆனா இங்க ஜூனியர் என்டிஆர் ரெண்டு பேரும் சேர்ந்து அது பெரிய டைரக்டர் கட்டுப்பாடு. அது மட்டும் இல்லை சார், அங்க ரெண்டு மூணு ஹீரோலாம் சேர்ந்து ரொம்ப ஈஸியா நடிக்கிறாங்க சார். நான் இங்க பேச விரும்பல சார், நான் ஆந்திரா கேரளா மலையாளம் பேசிடலான்னு இருக்கிறேன். ஆக இங்க ஒரு சகோதரி மட்டும் வந்து தங்கச்சி, தங்கச்சியா பேத்தியாமா நீ? பேத்தி, ரைட், பேத்தி தான். ஏன்னா என் பேத்தி ஒன்று டாக்டர், அதனால அதை விட சின்ன பிள்ளை தான் நீ. ஆக இந்த பிள்ளையை உன்னை வாழ்த்துகிறேன். நீ பெருசா வரணுமா? அதுக்காக வராதவங்கள நான் வாழ்த்தலைன்னு இல்லை. அவங்களுக்கு என்ன நேரமோ எங்க இருக்காங்களோ இல்லை இவங்ககிட்ட அவங்க டேட் வாங்கினாங்களோ இல்லையோ தெரியல. அது முதல்ல ப்ரொடியூசர் அந்த ஆர்டிஸ்ட் கிட்ட அக்ரிமெண்ட் போடும்போதே ப்ரொமோஷனுக்கு இவங்க வரணும் அப்படின்னு அக்ரிமெண்ட்ல போடணும் சார். போடாதவங்களை தூக்கி போடுங்க சார், யாரா இருக்கட்டும். ஒரு கஷ்டப்பட்டு இவ்வளவு ஒரு ப்ரொடியூசர் ஒரு டைரக்டர் மனசு வச்சாதான் சார் ஹீரோ ஹீரோயினி. டைரக்டர் சொல்லி கொடுக்கறதா ஆரம்பத்தில் நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு டைரக்டர் தான் சார் எல்லாமே. போட்டு ஒரு படத்துல இவங்க என்ன பெரிய ஹீரோவோ ப்ரொடியூசரை ஒரு தொழிலாளி மாதிரி ஆக்கிடுறாங்க. தொழிலாளி கொடுக்குற மரியாதை கூட கொடுக்கறது இல்லைங்க ப்ரொடியூசருக்கு. ரொம்ப வேதனையா இருக்கு. ப்ரொடியூசர் தான் அந்த டைரக்டர் தான். ஒவ்வொருடைய வளர்ச்சியும் டைரக்டர் கையில் தான் இருக்கு. அவன் நினைச்சாதான் நீ பெரிய ஹீரோ. ஒவ்வொருத்தரும் ஆரம்ப கட்டத்தை நினைத்து பாருங்கள். உங்களை அந்த டைரக்டர் என்ன வேலை வாங்கி நீங்கள் உயர்வதற்கு பாடுபட்டிருப்பார். ப்ரொடியூசரே மறந்துறீங்க, டைரக்டரே மறந்துறீங்க. ஆக இந்த படத்தின் டைரக்டர், நான் படம் பற்பமா ஏதோ ஒரு பெண்களை வைத்து ஒரு இங்கிலீஷ் படம் எடுத்த மாதிரியே இருந்தது. சாங்ஸ் ரெண்டு சாங் பிரமாதம் சார். வாழ்க தம்பி, பிரமாதம், ரொம்ப நல்லா இருந்தது. ரீ ரெக்கார்டிங் அற்புதம், ரொம்ப நல்லா இருந்தது தம்பி. மிஸ் நீங்க தான் அதுவும். ஓ வாழ்க வாழ்க. ரைட்டு, அடுத்து நிறைய படம் உங்களுக்கு கிடைக்கும். ஆர்கே சுரேஷ் பார்த்துக்க, தியாகராஜன் பிரதர் பார்த்துங்க, நல்ல நல்ல டைரக்டர். ஆனால் நீ நிறைய மிஞ்சி நான் லண்டனில் தான் போய் டியூன் போடுவேன்னு மட்டும் சொல்லிடாத. தமிழ் மண் சிறந்த மண், தமிழ் மண்ணில் நிறைய டியூன்கள் வரும். என்ன ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த இந்த விழா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எங்கள் தியாகராஜன், ஆர் கே சுரேஷ் பேரரசு, ஒரு அற்புதமான டைரக்டர். ஆனால் அங்கங்கே நம்மளை கோத்து விட்டுட்டு போயிடுவார். கோத்துட்டு அந்த தமாஷ். நாங்கள் ஏன்னா சிறுபட தயாரிப்பாளர்களுக்கு நாங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் முரளி, விஜய் முரளி பிஆர்ஓன்னு சொல்லுவாங்க, அவன் தான் இன்னைக்கு ப்ரொடியூசர் கவுன்சிலில் நிறைய ஐடியாஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் தாய் குலத்தை ரொம்ப போற்றுபவன். இன்னைக்கு தான் ஒரு ரெண்டு கதை சொல்லுவான், நல்ல ஒரு மாதிரி செக்ஸ் கதை, அது இன்னைக்கு விட்டாங்க. அதான் தாய் குலத்தை போற்றுகிறேன் தம்பி வாழ்கன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். நல்ல கன்னித்தீவு, நல்ல படம், மக்களின் வரவேற்பை நிச்சயம் பெறும். சுந்தர் பாலு, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அடுத்து உங்களுக்கு நிறைய படம். இதே மாதிரி ஒரு சப் ஸ்மால் பட்ஜெட் வெற்றி படமாக தயாரித்து ப்ரொடியூசரை காப்ப ப்ரொடியூசரை காப்பாற்ற வேண்டும். ப்ரொடியூசர் வாழ்ந்தால் இன்னும் படங்கள் தான் வளரும். கோடி கோடியாக வாங்குபவர்கள் அதை எங்கேயோ கொண்டு போய் வச்சிடுறாங்க, அது திருப்பி சினிமாவுக்கு வர்றதில்லை. ஆனால் சின்ன ப்ரொடியூசர் பணம் அசல் வந்தால் கூட அது மீண்டும் ஒரு படத்துக்கு தான் ஆரம்பத்துக்கு போகிற ஆயிரம் தொழிலாளிகள் பிழைக்கிறார்கள். அப்படிப்பட்ட ப்ரொடியூசர்ஸ் நலமோடு வாழ்க, வளமோடு வாழ்க. கதாநாயகர்களையே உருவாக்குகிற டைரக்டர்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். இந்த படத்தில் சுந்தர் பாபு நல்லா பண்ணியிருக்காரு, எல்லா டெக்னீஷியன்ஸும் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.